கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் தேவனுடைய பிள்ளையே, கர்த்தருடைய நினைப்புக்கு நம்ம நினைப்பு வரலன்னு வச்சுக்கோங்க, அங்கதான் சாத்தான் உள்ள வர ஆரம்பிக்கிறான். யோனா எழுதின புஸ்தகம் முதல் அதிகாரத்துல மூன்றாம் வசனத்தை வாசிக்க கேட்கலாம். யோனாவின் புஸ்தகம் முதல் அதிகாரம் ஆயிரத்தி எழுபத்தி ரெண்டு பேஜ் நம்பர். யோனா எழுதின புஸ்தகம் முதல் அதிகாரத்துல மூணாவது வசனம்.
அப்பொழுது யோனா கர்த்தருடைய சமுகத்தினின்று விலக்கி விலகி தர்ஷீசுக்கு ஓடிப்போகும்படி எழுந்து யோ யோப்பாவுக்குப் போய் தர்ஷீசுக்குப் போகிற ஒரு கப்பலைக் கண்டு கூலி கொடுத்து தான் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகும்படி அவன் அவர்களோடு தர்ஷீசுக்குப் போக கப்பலில் ஏறினான்.
பாத்தீங்களா? யாருடைய சமூகத்து சமூகத்தை விட்டு விலகிறான் யோனா?
கர்த்தருடைய.
கர்த்தருடைய சமூகம். அங்கதான் பாவம் வருது. இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை முதல்ல நீங்க தெரிந்து கொள்ளணும், கர்த்தருடைய சமூகத்தை விட்டு நீங்களும் நானும் விலகினோம் அப்படின்னா அடுத்த செகண்ட் ஒருத்தர் இருக்கிறான். யாரு? பிசாசு. அதே மாதிரிதான் பிசாசு உங்களை மாட்ட வைப்பதற்காக வெளியே இருக்கிறான். கர்த்தருடைய சமூகத்துக்குள்ள அவனால வரவே முடியாது. தேவ சமூகம் அக்னிமயமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சமூகம் மேக ஸ்தம்பத்தை போல இறங்கி இருக்கிறது. கர்த்தருடைய சமூகம் அவருடைய ஆணி பாய்ந்த கரத்தினால் மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய சமூகம் அவருடைய ரத்தத்தினாலே மீட்டுக் கொண்டு நம்மை பரிசுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது நமக்குள்ள எப்ப பாவம் வரும் தெரியுமா? எப்ப பிசாசு உள்ள நுழைவான் தெரியுமா? எந்த மனுஷன் தேவ சமூகத்தை விட்டு வெளியே போறானோ அவனுக்குள்ள பிசாசு உள்ள நுழையும். சரி, தேவ சமூகம்னா என்ன? சிம்பிளா சொல்ல போனா தேவ சமூகம் என்பது ஜெபம். தினந்தோறும் ஜெபிக்கிற ஜெபம். என்னைக்கு உங்க வாழ்க்கையில ஜெபம் நிக்குதோ அன்னைக்கு ஏதாவது ஒரு பாவத்துக்குள்ள போவீங்க. ஹல்லேலூயா. என்னைக்கு உங்க வாழ்க்கையில வேத வசனத்தை நீங்க நிறுத்துறீங்களோ அன்னைக்கு உங்க பாவம் பெருக போகிறது. கர்த்தருடைய சமூகம் அப்படிங்கிறது வேற எங்கேயுமே இல்லைங்க. சபைக்கு வந்தாதான் அவருடைய சமூகம், இல்ல காருண்யா நாலுமாவடி, இல்ல வேற ஏதோ ஒரு இடத்துக்கு போனாதான் அவருடைய சமூகம் இல்ல. ஆண்டவர் சொல்றார், என் சமூகம் உனக்கு முன்பாக கடந்து போகும். அவர் சொல்ற வார்த்தை, என் சமூகம் உனக்கு முன்னாடி கடந்து போகும். எப்ப தெரியுமா? நீங்கள் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கும் போது அவர் உங்களுக்கு முன்பாக கடந்து போகிறவராய் காட்சியளிக்கிறார். அதனாலதான் சொல்றேன், காலையில இருந்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் சமூகத்துல ஒரு நாளை துவக்கிறதுக்கு முன்னாடி ஜெபிக்கணும். ஆண்டவரே, நீங்க தந்த அந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், நீங்க தந்த அந்த பலத்துக்காக ஸ்தோத்திரம், ஞானத்துக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைங்க நிறைய பேர் ஜெபிக்காமே நாளை துவக்கிறோம். தவறு.
அந்த ஜெபிக்காம நாளை துவக்கும் போதுதான் நமக்குள்ள பாவம் வரும், பிசாசு வருவான், வறுமை வரும், பலவீனம் வரும். ஆனா ஜெபிச்சு வேதத்தை வாசிச்சு நாளை துவக்கி பாருங்க, அவருடைய சமூகம் உங்களுக்கு முன்னாடி கடந்து போகும். நீங்க செய்வதெல்லாம் வாய்க்கும், உங்களுக்கு பலவீனம் வராது. பக்கத்து வீட்டுல பார்த்தா என்ன நேரம் பார்த்தாலும் காய்ச்சல் காய்ச்சல் காய்ச்சலுங்குவாங்க. ஆனா உங்களுக்கு என்னப்பா எங்க எங்க வீட்டுல எப்ப பார்த்தாலும் காய்ச்சல். ஆனா நம்முடைய வீட்டுல அந்த காய்ச்சல் ஏற்படாது. ஏன்னா கர்த்தர் நம்முடைய சமூகம் நம்முடைய நிழலாய் காத்து கொண்டிருக்கிறது நம்முடைய வீட்டை. இந்த யோனா தவறான பாதைக்குள்ள எப்ப கடந்து போறாருன்னா, தேவ சமூகத்தை விட்டு விலகி போகும்போதுதான் அவருடைய தவறான பாதைக்குள்ள கடந்து போகிறார். பிரியமான ஜனமே.